அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பாண்டிச்சேரியில முக்கியமான கோயில்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல முதல்ல விநாயகர் கோயிலா பார்ப்போம்னு பார்ப்போம். அதுல வெங்கட்டா நகர் விஜயகணபதிங்கிற கோயிலை பத்தி இப்போ பார்ப்போம். இது 1974 கட்டினது தான். ஆனால் முக்கியமான காரணத்தினால கட்டப்பட்டது. அது பின்னால பார்ப்போம். இப்போ அந்த கோயிலை பத்தி முதல்ல சொல்றேன். இந்த வெங்கட்டா நகர் கோயில்ல சின்ன கணபதி இருக்காரு. அதுல வந்து இங்க பாண்டிச்சேரியில மாசி மகத்தன்னைக்கு இந்த சுத்துப்பட்டியில இருக்கிற சுத்து ஊர்களில் இருக்க கோயில்லாம் மயிலம் கோயில், செஞ்சி, தீவானூர், இந்த மாதிரி இன்னும் பக்கத்துல இருக்க கோயில் சாமிகள்லாம் வந்து வைத்தியக்குப்பம் கடற்கரையில தீர்த்தவாரி நடக்கும். மாசி மகத்தன்னைக்கு முத நாள் வரும். மாசி மகம் பூரா இருக்கும். அன்னைக்கு மகம் முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி களையும். அப்படி களையும் போது சில சாமிகள் அவரவர் இடத்துக்கு போயிடுவாங்க. சில சாமிகள் சில இடங்கள்ல தங்கி இருந்து அப்புறம் 3 நாள் தங்கி இருந்து மக்களுக்கு அருளாசி வழங்குவார்கள். அது மாதிரி இந்த வெங்கட்டா நகர்ல கோயில் இல்லாம சும்மா தான் இருந்திருக்கு முதல்ல. ஒரு சமயம் இந்த 1972 இந்த தீர்த்தவாரி விழா குழுவினெல்லாம் சேர்ந்து வெங்கட்டா நகர் பக்கத்துல தான் கூட்டுறவு வங்கி இடம் இருக்கு, பெரிய இடம். அந்த நகர் மக்கள் பணம் திரட்டி செலவழிச்சு இந்த தீவானூர் பொய்யாமொழி விநாயகரை வச்சு கும்பிட்றாங்களான்னு கேட்போம், 2 நாளைக்கு திருவிழா வைக்கிறாங்களான்னு கேட்போம்னு சொல்லி அந்த குழுவினர் போய் கேட்டாங்க இந்த வெங்கட்டா நகர்ல. கேட்ட உடனே அவங்களுக்கும் பெரிய ஆள்களுக்கெல்லாம் சரின்னு தோணுச்சு. தோண உடனே அந்த கூட்டுறவு வங்கி இடத்துல போய் 2 நாளைக்கு இந்த இடத்த நாங்கள் பழங்கிக்கிறோம்னு சொல்லி கேட்டு 2 நாள் 3 நாள் அலங்கார பந்தல் போட்டு சிங்கார பந்தல் போட்டு அதுல இந்த தீர்த்தவாரிக்கு வர்ற இந்த தீவானூர் பொய்யாமொழி கணபதியை கொண்டு வந்து அன்னைக்கு ராத்திரி வச்சு அந்த மக்கள் தரும் அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் 3 நாளைக்கு ஏத்துக்குவார். அந்த மக்கள் சொல்றாங்க, வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமானால் வெங்கட்டா நகர் விஜய கணபதியை கும்பிடுங்கள், அந்த மாதிரி வெற்றியை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இந்த தீவானூர் கணபதியே நம்ம இங்கேயும் அருள் புரிவோம்னு சொல்லி அவரே இங்கேயும் இருக்கிறார், தீவானூர்லயும் இருக்கிறார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அந்த தீவானூர் கணபதி பெரிய சக்தி வாய்ந்தவர். அது ஒரு கதை. இதை முடிச்சிட்டு, இந்த கதையை முடிச்சுட்டு அந்த கதையை அடுத்த பதிவுல சொல்றேன். அந்த வெங்கட்டா நகருக்கு என்ன செஞ்சாங்க? அதே போது 1972 அந்த தீர்த்தவாரிக்கு வந்த விநாயகரை வச்சு கும்பிட்டு அனுப்புனாங்க. அதுக்கப்புறமா 74 எல்லாருமா சேர்ந்து வசூல் பண்ணி சின்ன கோயில் கட்டி அங்க ஒரு விநாயகரை பிரதிஷ்டை பண்ணாங்க. பண்ணி இப்ப அது பெரிய, இப்ப இருக்கிற மாதிரி இந்த படத்துல பாக்குறீங்களே, இவ்வளவு பெரிய கோயிலா இருக்கு. அந்த இடத்தையே விலைக்கு வாங்கி அந்த கோயில் கட்டிட்டாங்க. தீவானூர் கோயிலே எப்படி மண் எடுத்துட்டு வந்து அதே மாதிரி விநாயகரை வச்சு இங்க கும்பிடுறாங்க. இந்த தீர்த்தவாரிக்கு வர்ற தீவானூர் விநாயகர் இந்த வெங்கட்டா நகர் விஜய கணபதி கோயில்ல 3 நாள் தங்கி இருந்து மக்களுடைய உபசரிப்புகள் எல்லாம் ஏற்று மக்களுக்கு நல்ல வரம் தந்து அருள் புரிகிறார். அவரை நாம் வணங்குவோம். இந்த தொடருக்கு பின்னால அடுத்த பதிவுல இந்த தீவானூர் பொய்யாமொழியின் பெருமையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.